ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கணம் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானே. இது பதிவானது லக்கணத்தை எண்ணி வர கும்பராசியின் பதிவாகும். கும்பராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபவன் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கன்னி லக்கணம் கன்னிராசிக்காக இந்த பதிவு பார்க்கணும் மாட்டோம், அப்படி கிடையாது. கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை ராகு புத்தி நடக்குமானால் நீங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நக்க லக்கண பா பாவ ரீதியாக உங்களுக்கு பலன் ஒத்துன்னு நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு மூணு கோடி எட்டு கோடி தசை ராகு புத்திங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை காலம் செயல்பட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது ஏழு ஆண்டு காலம் செயல்பட்டு இருக்கும். அதில் செவ்வாய் திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் பதினெட்டு நாள் வரை உங்களுக்கு செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் இடமான கும்பராசி இன்னும் நட்சத்திரம் இருக்குது பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே இன்னும் நட்சத்திரம் இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், சதை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், பூரட்டாதி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். இப்போ அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் போனால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ உங்களுடைய புத்திநாதன் வந்து ஆறுலேருந்து உங்களுக்கு புத்தி நடத்துகிறார் ராகு பகவான். ஓகேங்களா? அப்போ என்ன சாரத்தை வச்சு நடத்துகிறாரு? அப்போ மூணு எட்டு. ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்படுது, மூணு எட்டு சம்மந்தப்பட்டு அப்போ ராகு அங்கே சம்மந்தப்படுறாரு. அப்போ நம்ம காலகட்டத்தை காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ராகு அங்கே நல்லது தான் பண்ணுவார். நம்ம ஆறாம் இடத்துல ராகு நல்லது பண்ணுவாங்கிறது ஓகே. அப்போ ஆறாம் இடத்துக்கு புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா மூணு எட்டு சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ மா இடம் விட்டு மா மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்போ திடீர்னு ஒரு நம்ம பாயிண்ட் ஆஃப் மாறுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதை தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னு கேட்டாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஆன்லைன் மூலிமா தொடர்பு கொள்வது. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் போய் பயணித்து அங்கே தங்கியிருந்து வேலை பார்த்து பிழைச்சிட்டு இங்கே வர்றது, இந்த மாதிரி ஒரு மாற்று கருத்தை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது பெருசாக பாதி சரி நாங்கள் பெரிய முதலீடு நாங்களும் நாங்கள் நல்லா சிறப்பாக இருந்துட்டு இருக்குது, இந்த மாதிரி அமைப்பில் நாங்கள் என்னங்க பண்ணுறது, இப்படி இருந்தால் நாங்கள் நான் ஊர் விட்டு ஊர் போக முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பண்ணுற மாதிரி நம்ம பொண்ணு போயிட்டு வர மாதிரி, இல்லை அங்கேருந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு தொடர்பு நம்ம அப்பப்போ நம்ம ஏற்படுத்திக்கணுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏற்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்புலாம் நம்ம இருக்கிறமான அப்படி இருக்கிற வாய்ப்பு குறை கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம ஒரு ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம், ஒரு ஒரு இன்சூரன்ஸு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது, இதெல்லாம் ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன விபத்துகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போது தீ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஓகேங்களா? இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு வரக்கூடிய கட்டாயமாக வரக்கூடிய காலங்கள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தீய பழக்க வழக்கம், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டவன் தான் வேண்டாம் சேருவாங்க, நண்பர்களாக வந்து சேருவாங்க. எல்லாத்தையும் பார்த்து வெள்ளை மனசை பழகக்கூடாது. ஒரு நம்ம சுயநலத்தோட என்ன ஏதுன்னு பார்த்து ஆ அலசி ஆராய்ந்து தான் ஒவ்வொரு செயல்பாடும் இருக்கணுங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்து சதயம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகர் ராகு பகவான் இருந்தால் என்ன பயணிப்பார், ப என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே ஆறு சம்மந்தப்படுது, ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக நம்மளுக்கு சும்மா லாங் ட்ராவல், ஆன்லைன் இந்த மாதிரி, அதாவது ஒரு ஃபோன் மூலியமாக ஃபோன் மூலிமா நம்ம பிழப்பு நடத்துறது. ஓகேங்களா? அப்போ ஆன்லைன் இந்த மாதிரி விஷய விஷயங்களை ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம், சீட்டாட்டம் இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னி சூனி ஏவல் இந்த மாதிரி அவ விஷயத்தில் நம்மளுக்கு மு முற்படுற மாதிரி இருக்கும், இல்லை சில அப்படி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம எதிரிங்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் கண்டுபிடிக்க முடியாது, நல்ல மாதிரி நடிப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அது கூட இருந்துக்கிட்டே நம்மளுக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்மளை வந்து ஒரு புள்ளி வச்சுக்கிட்டே வருவாங்க, நம்ம புள்ளி பிடிச்சிக்கிட்டே வருவாங்க. ஓகேங்களா? பார்த்து உஷாராக சூதானமாக பழகணும், சூதானமாக இருக்கணும். யாரையும் ந முழுசாக நம்பிடக்கூடாது. இந்த காலகட்டங்களில் யாரையும் முழுசாக நம்பிடக்கூடாது. இதுக்காக இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவன் நம்ம ஏமாற்றி இந்த மாதிரி பிழைக்கக்கூடிய அமைப்பில் தான் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க. இந்த மாதிரி பார்க்குறது நம்மளோட சுயநலத்துக்காக, நம்ம வளர்ச்சிக்காக, நம்ம தேவைக்காக நம்ம பொய் பேசி சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்கு சட்டத்துக்கு புறமான ஒரு அமைப்பெல்லாம் பண்ணி நாம் நம்ம பிழப்பத்தை தேடி பிழப்பை நடத்துகிற மாதிரி சூழ்நிலை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தனையிலும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தீர்வுன்னா தீர்வு காண காண முடியுங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருந்த வரைக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு கம்மிங்க. ஒரு அது வந்து எச்சரிக்கையோடு இருந்தோமே நன் நன்மை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பாயிண்ட் கிடைக்கும். அது பாதி இது பாதிங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே அங்கே பார்த்து பூ பூரட்டாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகி குரு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ ஆறு சம்மந்தப்படுது, நாலு சம்மந்தப்படுது, ஏழும் சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக திருமணம் அதாவது செய்யலாங்கிற ஒரு எண்ண எண்ணத்தை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ திருமணத்தை செய்யலாங்கிற எண்ணத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதான் இந்த லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதகதியோட சாரம் இல்லைங்களா அது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் திருமணத்தை பண்ணி வைப்பாங்க. ஆனால் அது அதுலேயும் வந்து ஒரு சூட்சம் இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்து உஷார சூதனமாக ஒரு முறைக்கு இரு முறை யோசனை பண்ணி விசாரித்து தான் திருமணத்தை பண்ணுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி விசாரித்து திருமணம் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான செலவினம் அதுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஜாதி கலப்படத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து வண்டி வாகனம் இந்த மாதிரி சம சம ச ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷாராக சூதனமாக செயல்படுங்க. தாயோட விஷயத்தை உஷாராக சூ சூதனமாக செயல்படணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தாய்க்கு உண்டான ஒரு நோய் நொடிக்கு வைத்தியம் பார்க்குறது, ஓகேங்களா, வண்டிக்கு ஒரு ரிப்பேரிங் பார்க்குறது, வீடு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்து ஒரு முறைக்கு இரு முறை யோசனை பண்ணி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பாதிப்பு பெருசாக கொடுக்காம, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் பணங்கிற மோட்டிவ் நம்மளுக்கு அதிகமாக தே ஒரு மோட்டிவ் தாட்டு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து கூ கூட்டாக தொழில் பண்ணலாம், அப்போ வண்டி வாகனத்தை வாங்கி விட்டு நம்ம வந்து வாகன பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு வீடு வந்து புரோக்கர் கமிஷன் இந்த மாதிரி பார்க்கலாம், இந்த மாதிரி பல ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் பார்த்து பொறுமை நிதானமாக செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்திலும் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்ப பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.